ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கணக்கில் நீங்கள் கேட்ட ஒரு டவுட் தான் பார்க்க போகிறோம். ஒரு மனிதன் தனது மூலதனத்தில் 1/3 பங்கை 7% வட்டி வீதத்திலும் 1/4 பங்கை 8% வட்டி வீதத்திலும் மீதமுள்ளதை 10% முதலீடு செய்கிறார். அவரது வருட வருமானம் ரூ. 561 எனில் அவரது மூலதனம் என்ன? இது வந்து 1/3 1/4 பகுதி வந்து சமமாக இல்லாமல் இருக்குது. இப்போ வந்து நம்ம பகுதியை சமமாக்கணும்னா எல்சிஎம் எடுத்துப்போம். எல்சிஎம் வந்து 12ன்னு வரும். இப்போ இது 4 12, அப்போ மேலே 4ஆல் பெருக்கிக்கிறோம். 4/12. இது முன்னாங்கு 12, மேலே வந்து 3ஆல் பெருக்கிக்கிறோம், 3/12. இப்போ மீதமுள்ளது 10% வட்டி வீதம்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போ மீதமுள்ளது எத்தனை பங்குன்னு கொடுக்கல. அப்போ டோட்டல் பங்கு எத்தனை? 12. இதில் மேலே எத்தனை, இது ரெண்டும் எத்தனை பங்கு? 7 பங்கு. 12லேருந்து 7 போய்த்துனா மீதம் 5 பங்கு. அப்போ 5/12. இப்போ என்ன பண்ணணும்? இது எத்தனை சதவீதத்தில் வட்டி வீதத்தில் கொடுத்துருக்காங்க? 7%. 1/3 பங்கு வந்து 7%. அப்போ வந்து இதை 7ஆல் பெருக்கி வைப்போம். 7 4 28 எக்ஸ் ப்ளஸ் இது எத்தனை சதவீதம்? 8%. அப்போ இதை வந்து 8ஆல் பெருக்கிக்குவோம். பெருக்கணும்னா 24 எக்ஸ் ப்ளஸ் இது 10%, 5ஆல் பெருக்குனீங்கன்னா 50 எக்ஸ் பை இந்த 12 காமனாக போட்டுக்கலாம். அடுத்தது இப்போ நம்ம இந்த சதவீதத்தையெல்லாம் பெருக்கணும் இல்லையா? அப்போ சதவீதத்துக்கான 100 கீழே போடணும். போட்டுட்டு அவருடைய மாத வருமானம் எவ்வளவு? 561. இப்போ இது எல்லாத்தையும் கூட்டினீங்க மேலே உள்ளது அப்படின்னா 102 எக்ஸ் வரும். இப்போ இந்த 12ம் 100 அந்த சைடு போயிடும். 561 இன்டு 12 இன்டு 100. ஓகேவா? இப்போ எக்ஸ் இந்த சைடு வச்சுட்டு 561 இன்டு 12 இன்டு 100 பை 102. இதை கேன்சல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும் அமௌண்ட்டுனா 6600. இதுதான் ஆன்சர். Okay, thank you.